ஸ்ரீமதி சாம்பிராணி மற்றும் அகர்பத்திகள் வழங்கும் ஞானப்பார்வை.
வணக்கம் MUKILTV நேயர்களுக்கு மீண்டும் உங்களிடம் ஞானப்பார்வை நிகழ்ச்சியில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. சம்பத் யோகி.
இல்லமெல்லாம் உள்ளமெல்லாம் ஸ்ரீமதி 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 சாம்பிராணி மற்றும் அகர்பத்திகள்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஒரு அருமையான விஷயங்க, சமத்துவம். இந்த வார்த்தையை நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் உண்மையிலே அதுபடி நம்ம இதெல்லாம் நடக்கிறோமா, இல்லை இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் பின்பற்றுறோமா அப்படின்றது சுத்தமாக கிடையாது. நிறைய ரொம்ப அடிப்படையான ரொம்ப முக்கியமான ஒரு இதை என்ன சொல்லுவாங்கன்னா புத்தின்னு தான் சொல்லுவாங்க. சமத்துவ புத்தி அப்படின்றது தான் சம்ஸ்கிருதத்தில் சொல்லுவாங்க. இது இதுக்கு என்ன அவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம பேலன்ஸ் பேலன்ஸ் பண்ணுறதுன்றது, அதாவது அண்டர்ஸ்டாண்டிங், பேலன்சிங், இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதெல்லாம் நம்ம பண்ணுறது கிடையாது. அது ஆக்சுவலாக தானாக நடந்துக்கிட்டே இருக்குது. அது அது நம்ம பர்டிகுலராக இப்படி பேலன்ஸ் பண்ணணும், இப்படிலாம் நம்ம இதெல்லாம் இது பண்ணணுன்றதெல்லாம் நம்ம பண்ணுறது கிடையாது. தானாக நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அதனால் நமக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் அதை புரிஞ்சுக்கிட்டு அதை ப்ராப்பராக பேலன்ஸ் பண்ணோம்னாக்கா, இது ரொம்ப சிம்பிளாக சொன்னாக்கா, ஒரு துலாக்கோல், ஒரு தராசு தராசு நிற்கிறதுக்குனாக்கா, தராசோட இந்த நடுவில் இருக்கிற முள் வந்து நேரடியாக ரெண்டு பக்கத்துக்கும், இந்த பக்கம் ஒரு தராசு தட்டு இருக்கும், இந்த பக்கம் ஒரு தராசு தட்டு இருக்கும். இது ரெண்டுத்துக்கும் ஈக்குவலாக இருந்தால் மட்டும்தான் அந்த துலாக்கோல் அந்த முள் வந்து நேரடியாக நிற்கும். இந்த நேரடியாக நிற்கிற முள் இதுதான் வந்து சமத்துவம். இந்த பக்கமும் சாரக்கூடாது, இந்த பக்கமும் சாரக்கூடாது. சரி, எதுக்கு இந்த மாதிரி சமத்துவம், என்ன ரெண்டு இருக்குது அப்படின்னா, ரொம்ப சிம்பிளான விஷயங்க. நீங்களே இதை ரெகுலராகவே தினம் தினம் சந்திச்சுக்கிறீங்க சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். பகவத்கீதை சொல்லும்போது கூட சொல்லுவார், சு சீதோஷ்ண சுகதுக்க மான அப்மான அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே வருவார். ஏன்னா சீத உஷ்ணம்னா சூடும், அதாவது சூரியனும் சந்திரனும், சூரியன் சூடு, சந்திரன் குளிர்ச்சி, இது ரெண்டையும் ஒரே மாதிரி சமத்துவமாக பார்க்கணும். சுகத்தையும் துக்கத்தையும் சமமாக பார்க்கணும். அடுத்தது மானத்தையும் அவமானத்தையும் சமமாக பார்க்கணும். இதெல்லாம் நம்மளால் முடியுமா அப்படின்னா, இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம், இதெல்லாம் நம்ம தள்ளி வச்சிடலாம். நம்மளால் எதை எதெல்லாம் சமத்துவமாக பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு இரண்டு முனைகள் உள்ளது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், வடக்கு தெற்குன்னு சொல்லுவோம், தோல்வி வெற்றி, இது மாதிரி நிறைய நம்ம வாழ்க்கையில் பார்த்துக்கிட்டே வரும். இரண்டு ரெண்டு ரெண்டு முடிவு முடிவுனா ஒன்று நல்லது ஒன்று கெட்டது அப்படின்னு சொல்லுவோம், ஒன்று இடது இல்லைன்னா வலது, இந்த மாதிரி ரெண்டு எண்டு ஒன்று இருக்கு இல்லையா? இந்த ரெண்டு எண்டில் எல்லாத்துலேயுமே நடுநிலைமையாக நிற்கணும். இதுதான் சமத்துவம். அதாவது பெரியவங்க சின்னவங்க பார்க்கக்கூடாது, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பார்க்கக்கூடாது, இவனுக்கு அறிவு இருக்குது அறிவு இல்லை அப்படின்றது, அதாவது அறிவுன்றது வந்து ஒரு பெரிய விஷயம். அது இருக்கா இல்லையான்னு டிசைட் பண்ணுற அளவுக்கு முதல்ல நமக்கு அறிவு இருக்கான்றதை பார்க்கணும். அது நிறைய தடவை நம்மள்ட்ட ஃபெயில் ஆயிரும். இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு பாகுபாடு பார்க்காம ரெண்டையுமே ஈக்குவலாக, ஈக்குவானிமிட்டி அப்படின்றது தான் ஆங்கிலத்தில் சொல்கிறது. அந்த ஈக்குவானிமிட்டி தான் சமத்துவம். அந்த சமத்துவத்தை வந்து இந்த சமத்துவம் இல்லாமல் செய்யக்கூடிய எந்த கடமையுமே அது சரியானதாக இருக்காது அப்படின்றது வந்து தான் அந்த கீதையில் சொ ரொம்ப அழுத்தமாக சொல்லக்கூடியது. எந்த ஒரு நீங்கள் செய்யக்கூடிய எல்லா வேலையிலையுமே அந்த அந்த வேலையில் சமத்துவம் என்ன என்ன ரெண்டு ரெண்டுன்னு நீங்களே ஜட்ஜ் பண்ணுங்கள். ஓ ஏதோ ஒரு வேலையை பார்க்க போகிறீங்க, அந்த வேலையில் வந்து ரெண்டு கண்டிப்பாக வந்து ஆரம்பம் முடிவு, அது ரெண்டும் கூட ஆரம்பம் ஆரம்பத்தில் நீங்கள் எவ்வளோ எப்படி ஃபீல் பண்ணுறீங்களோ அதே மாதிரியே முடியும் போது ஃபீல் பண்ணணும். அந்த ஒர்க்கு வந்து கரெக்டாக நடந்துச்சு நல்லா நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் கவலை இல்லை. நீ நீங்கள் அந்த ஃபீல் பண்ணுறது எப்படி அதை ஃபீல் பண்ணணும்னா, அந்த வேலை தொடங்குவதற்கும் அந்த வேலை முடியறதும் போது உள்ள ஃபீலிங் உங்களுக்கு ஈக்குவலாக இருக்கணும். அது மாதிரி நீங்கள் ஒரு ஒரு வேலையும் செய்ய ஆரம்பிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இங்கேருந்து கிளம்புறீங்க, ஒரு ஒரு இடத்துக்கே கிளம்புறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் கிளம்பும்போது என்ன ஃபீலில் இருக்கீங்களோ அதே ஃபீல்லையே நீங்கள் கடைசி வரைக்கும் போய் அங்கே முடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சப்போஸ் நடுவில் ஏதாவது வந்துச்சுன்னா கூட ஒரு ஸ்பீட் பிரேக்கர் வருது அப்படின்னாக்கா அதுலேருந்து ஒதுங்கி போகிறது. அப்புறம் கட்டர் வந்தால் ரோட்டில் கண்டரையும் திட்டுறது எல்லாரையும், ஒருத்தர் லாரி தப்பாக கிராஸ் பண்ணிட்டாருன்னா உடனே அவரை திட்டுறது, இந்த மாதிரி எதையும் திட்டாமல் நீங்கள் அது சமத்துவ புத்தியோட நேராக போய் அந்த இடத்துக்கு சேர்க்கணும். இது ஒரு ஒரு வேலைக்காக சொல்கிறேன். இது மாதிரி எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து உங்களோட அந்த சமத்துவ புத்தி அந்த ஈக்குவானிமிட்டியை நீங்கள் வந்து பின்பற்றுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகிறீங்க. எப்படின்னா அந்த பக்குவத்தில் உங்களோட அமைதி தேடி நீங்கள் உங்களோட போ போகக்கூடிய ஒரு வழி. ரெண்டாவது வந்து இந்த உங்களை நீங்களே ஓ சில இடங்களை பாராட்டிக்கலாம். இந்த இந்த சமத்துவ புத்தி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பான முறையில் நிறைய விஷயங்களில் நீங்கள் உங்களை பாராட்டிக்கலாம். எ எதை மாதிரி அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, நீங்கள் யார் கூட பேசுகிறீங்களோ, திடீர்னு ஒரு ஒரு நல்ல ஒரு பணம் உள்ள ஒருத்தர் இருக்கார், பேசிகிட்டு இருக்கீங்க, ஒரு திடீர்னு ஒரு அவர் பணம் அவரோட கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா ரெண்டு பேருக்கும் ஒரே ஈக்குவல் முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போ கொடுக்கும்போது அவங்க ரெண்டு பேர்கிட்டையுமே உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும் போது அப்போ நீங்கள் உங்களை பாராட்டிக்கலாம் இல்லையா? இது மாதிரி இது மாதிரி நிறைய முக்கியமாக நான் சொன்னது என்னென்னா, அந்த உற்று நோக்குதல், அந்த உபாசனம்னு சொன்னேன் இல்லையா, அந்த உற்று நோக்குதல், ரெண்டாவது பகுத்தாய்தல், மூணாவது வந்து அது ஆழ்ந்து சிந்தித்தல். இந்த பகுத்தாய்தலில் உங் நீங்கள் எந்தெந்த விஷயங்கள்லாம் வச்சுருக்கீங்க, எந்தெந்த விஷயங்களில் உங்களுக்கு பாகுபாடு இருக்குது அப்படின்றத நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். நீங்கள் உற்று நோக்குதல் அப்படின்ற அந்த ஒரு ப்ராக்டிஸை நீங்கள் ப்ராப்பராக பண்ணீங்கன்னா அப்போ அதில் என்னென்ன தப்பு, ஏன்னா அடுத்தவங்க சொல்ல வேண்டாம், யாராவது உங்களை உங்களுக்கு குறை சொன்னாக்கா உங்களுக்கு பிடிக்காதுல்ல, அது ஓகே, அதனால் அதை தள்ளிடுவோம். ஆனால் உங்களுக்கு உங்களை பற்றி தெரியும் இல்லை நல்லா, அப்போது நீங்கள் பண்ணுறது சரியா தப்பான்றது அதாவது உங்களோட ஈகோ இல்லாமல் நீங்களே ஒத்துக்கிட்டால் கண்டிப்பான முறையில் அந்த சமத்துவத்தை நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போ அந்த எப்படி எதனால் இந்த சமத்துவத்தை நம்ம மீறுறோம், எதனால் இதை நம்ம கடைபிடிக்காமல் விடுறோம் அப்படின்றத நீங்களே பார்த்து நீங்களே அதை சிந்திச்சு அதை நீங்களே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த ப்ராக்டிஸ் உங்களுக்கு உண்மையிலே பல விஷயங்களில் உதவியாக இருக்கும். உண்மையிலே இது என்னென்னா, ஒரு பக்கம் இது பயிற்சி பண்ணுறீங்க, நீங்கள் நல்லவராக இருக்கீங்க, அது ஓகே. இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு பாராட்டுதல்கள் நிறைய வரும். அதனால் இதை முடிஞ்ச அளவுக்கு சமத்துவம் அப்படின்ற ஈக்குவானிமிட்டியை கண்டிப்பான முறையில் விடாமல் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். லைஃப்பில் இது இப்போ இந்த இந்த சின்ன சின்ன ப்ராக்டிஸ் எல்லாமே என்னென்னா, உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு ஒரு வேலைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ஒரு வேலையும் ஒரு ஒரு கடமை செய்கிறீங்களா, அது சின்ன கடமை, பெரிய கடமை, பெரிய வேலை, எல்லாத்துலேயுமே நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணலாம். இது எல்லாத்துலேயும் ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இது மூலமாக உங்களோட உங்களை நீங்களே நல்லா மெருகேற்றி மேன்மையடைய செய்யணும்னு அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சம்பத் யோகி.
ஸ்ரீமதி சாம்பிராணி மற்றும் அகர்பத்திகள்.